நம்ம ஜீ தமிழுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் மக்களிடையே ரொம்ப நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமே இப்ப நடந்துட்டு இருக்க சீனியர்ஸ் போரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு சாதாரண பாமர மக்கள்ல இருந்து நிறைய ஏழை திறமையான பாடகர்கள்லாம் வந்து அற்புதமா பாடி மக்களை கலக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அசாத்தியமான திறமையினால மக்களை பெரிய அளவில் கவர்ந்த ஏழை திறமையான பாடகர்கள் தான் ஆட்டோ டிரைவரான Veerapandi. ஒவ்வொரு வாரமும் இளையராஜாவுடைய பெரிய பக்தனா இளையராஜா பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க சிதம்பரத்தை சேர்ந்த Balamurugan, எஸ்பிபியுடைய தீவிர ரசிகனா அவருடைய பாடல் எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்த இலங்கையை சேர்ந்த Indrajith. அப்படி இருக்க இப்ப சமீபத்தில் நடந்த சரிகமபாவுடைய காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இலங்கையை சேர்ந்த Indrajith அவர்கள் எலிமினேட் செய்யப்பட்டிருக்காரு. இதுல ஏற்கனவே இலங்கை ஈழத்தை சேர்ந்த சாரங்கா அவர்கள் எலிமினேட் செய்யப்பட்ட நிலைமையில இந்த வாரம் Indrajith எலிமினேட் செய்யப்பட்டிருக்கிறது இலங்கை மக்களுக்கு, அதுலயும் குறிப்பா சரிகமபாவுடைய இலங்கை ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை அளிச்சிருக்கு. இந்த சோகமான எலிமினேஷனுக்கு பிறகு நிறைய இலங்கை ரசிகர்கள் சரிகமபா இலங்கை பாடகர்களுக்கு துரோகம் செஞ்சிருச்சான்ட்டு பேசிட்டு வர, மற்றொரு தரப்பு இதுல இருக்க ஜட்ஜஸ் எல்லாம் அவங்களுடைய சரியான முடிவை தான் கொடுத்திருக்காங்க, அவர் அந்த அளவுக்கு காம்படிட்டிவா பாடலன்னு சொல்லிட்டு வராங்க. நம்ம சரிகமபாவுடைய சீனியர்ஸ் போர்ல இப்ப சமீபத்தில் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இலங்கையை சேர்ந்த திறமையான பாடகராகவும் எஸ்பிபியுடைய பெரிய ரசிகராகவும் இருக்க Indrajith அவர்கள் முதல்வன் படத்துல இசைப்புயல் ஏ ரஹ்மானோட இசையில எஸ்பிபி மற்றும் ஜி we Prakash அவர்கள் பாடிய அழகான ராட்சசி என்ற பாடலை எடுத்து சாம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாரு. அதற்கு சரிகமபாவுடைய நடுவர்கள் கிட்ட இருந்து பாசிட்டிவா கமெண்ட்ஸ் வந்திருந்தாலும் நிறைய நெகட்டிவான விஷயங்களையும் சொல்லியிருந்தாங்க. அதாவது அதிக இடத்துல சுதி விலகுனதா சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு நடுவர் Srinivas அவர்கள் மேதா, Indrajith, கார்த்திக் மற்றும் கோபியாக மேடைக்கு அழைச்சிருந்தாங்க. அதன் பிறகு இதுல இருந்து இரண்டு போட்டியாளர்களை எலிமினேட் செய்ய போறோம்னு சொல்லிட்டு அதுல மேதா மற்றும் Indrajith அவர்களை எலிமினேட் பண்ணியிருந்தாங்க. இதன் மூலமா இந்த Saregamapa Seniors போரை பொறுத்த வரைக்கும் மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருந்த எஸ்பிபி பக்தனான Indrajith அவர்கள் இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆயிருக்காரு. அது அவருடைய ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப சரிகமபால நடந்திருக்க எலிமினேஷனை பொறுத்த வரைக்கும் இது சரியா தவறா, இதுல இருக்க நடுவர்கள் எல்லாருமே தங்களுடைய தீர்ப்பை சரியா கொடுத்திருக்காங்களா இல்லையா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.